இப்ப நம்மோட இணைய இருக்கிறாங்க இயற்கை மற்றும் yoga மருத்துவர் ஆர் கெளதம் அவர்கள்.
எப்போதுமே உணவை எடுத்துக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, உணவை குடி, நீரை உண் அப்படின்ற கான்செப்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, நம்ம உணவை வாயிலேயே மெல்லும்போது என்ன ஆயிரும்னா, மவுத்தில் இருக்கக்கூடிய அந்த என்சைம்ஸ்லேயே அது டைஜஸ்ட் ஆயிரும். அப்போ வயிற்றுக்கு ஓவர்லோட் கொடுக்காது. அப்போ உள்ளுறுப்புகளும் ரொம்ப வேலை செய்யாது. அப்போ உள்ளுறுப்புகள் ரொம்ப வேலை செய்யாமல் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அப்போது ஜூஸ் ஃபார்ம்லேயோ ஃப்ரூட் ஃபார்ம்லேயோ டேரெக்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். சமைச்ச உணவுகளோட சமைக்காம உணவுகளில் இது எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது எப்படி நம்ம சமைச்சு எடுத்துக்குவாங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாயில் பண்ணி எடுத்துக்குவாங்க, ஏன்னா சாப்பிட முடியாது அப்படின்னு. அந்த நெல்லிக்காவெல்லாம் பார்த்தோம்னா ஊறுகாய் ஃபார்மில் கூட எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா ஜூஸ் ஃபார்மில் இல்லாட்டி ஃப்ரூட் ஃபார்மில் டேரெக்டாகவே எடுத்துக்கலாம். இப்படி நம்ம எடுத்துக்கிறது மூலியமாக என்ன ஆகும்னா மெமரி பவர் டேரெக்டாகவே உங்களுக்கு அச்சீவ் ஆயிரும். இதை எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு படிக்க உட்காந்துருக்காங்க அப்படின்னா, தூங்கி எந்திரிச்சு நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிச்சுட்டு ஒரு அஞ்சு மணி அஞ்சே கால் போல் ஒரு டம்ளர் ஜூஸ், அதாவது அரை லெமன் ஒரு டம்ளர் தண்ணி, இனிப்பு தேவைப்படுற அளவுக்கான தேன் கலந்து ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். சர்க்கரைக்கு ஆல்ட்ரு நாட்டு சர்க்கரையோட நல்ல ஒரு சத்தை கொடுக்கக்கூடியது தேன். நாட்டு சர்க்கரையோட அதிகமாக தேன் கலந்துக்கலாம். நீங்கள் ஜூஸ் ஃபார்மில் எடுக்கும்போது எப்பெல்லாம் சர்க்கரை சேர்க்குறீங்களோ அப்போல்லாம் தேன் கலந்து அந்த ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். ஸோ லெமனுக்கு மட்டும் ஏன் அந்த காம்பினேஷன் நான் சொன்னேன் அப்படின்னா, லெமன் வந்து ஆசிட் அதிகமாக நிறைஞ்சக்கூடிய ஒரு உணவு. ஸோ லெமனுக்கு வந்து நெகட்டிவிட்டி எடுக்கக்கூடிய ஒரு சக்தியும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போது பாடியில் இருக்க எல்லா நெகட்டிவிட்டியுமே அது ரிமூவ் பண்ணிடும். ரெகுலராகவே படிக்கும்போது அரை லெமனு ஹண்ட்ரட் எம்எல்லேருந்து one fifty M L water plus இனிப்பு தேவைப்படுற அளவுக்கு தேன் கலந்து ரெகுலராகவே அந்த ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஃபார்மில் வந்து ரெகுலராகவே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸுக்கு முன்னாடி இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த ப்ரிப்பரேஷன் வந்து போகலாம்.